முருகப்பெருமான் துணை. மகான் இடைக்காடர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 25.12.2023 திங்கட்கிழமை. மாதருமராஜனே அரங்கா, மண்ணுலகினை மீட்க வந்த மேதகு ஞான வள்ளலே, மகானே ஞான தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது சிலை திங்கள் அருளவே நவதிகதி சோமவாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 9ஆம் நாள் 25.12.2023 திங்கட்கிழமை. வாரமதில் இடைக்காடர் யானும் வழங்குவேன் உலக நலம் பெற. ஆறுமுகப் பெருமான் வழிபாடு அகிலம் எங்கும் நடந்தேற நடந்தேற சரவண சுடரேற்றி ஞானம் அருளும் அரங்கனை தடையற அகில மக்கள் ஏற்று தரணியில் வணங்கி ஆசி பெற்று ஆசி பெற்று முருகா அரங்கா என அனுதினமும் சுடரேற்றி பூசை நேசமுடன் செய்து வருகவே. நித்திய பூசை பலன் தரும பலனாக தரும பலனாக மாறி இனிதே தன்னார்வ தொண்டும் ஆகி கரும வினை வெல்லும் வழியை கண்டு தேறி உயருவர். உயர்வை தரும் ஞானி அரங்கன் உண்மை பலம் ஜீவதயவே. தயவை பெருக்க வந்தாலே போதும் தரணியில் சமூக மாற்றமாக ஆகவே அற்புதம் கண்டு அரங்கன் சீடர் பெருமக்கள் செகத்தை மாற்றும் சக்திகளாக சித்திமிகு ஞானிகளாவர். ஆகவே தமிழகம் தொட்டு அகிலமதில் இந்தியா முழுக்க மிகையான சக்தி பெருகிட மேலான முருகப்பெருமான் ஆசிபட ஆசிபட ஞான தலைமையும் ஆட்சி முறை ஞான வழியுமாக மாறும். வாசி வென்ற ஞானிகள் எல்லாம் வலம் வர ஓங்கார குடிலிலிருந்து இருந்து ஞான ஒளி எங்கும் பரவி இணையிலா ஞான ஆட்சி மலரும். அருந்தவசி அவதார நோக்கம் அரங்கேறி அற்புதம் காணும். துல்லிய ஆசி முற்றே சுபம்.